ரிஷபத்தில் நிற்கக்கூடாத கிரகம் அப்படின்னா சந்திரன், சனி, ராகு மூணு கிரகம். நீங்கள் ரிஷபராசிக்காரங்கிட்ட பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மனசாட்சியே இல்லாதவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். மனசாட்சியே இருக்காதுன்னா அவங்களுக்கு சரின்னு பட்டால் அந்த விஷயத்த செய்வாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் குரு நின்றார்னா ரொம்ப கடுமையான தோஷம், இரண்டு திருமணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரத்தில் குருவும் சந்திரனும் ரோகிணியில் இணைவது, உங்கள் தாத்தா அல்லது தாத்தாவுடைய அப்பா இரண்டு திருமணம் செய்து கொள்வது. அதே போல சாமி பெண்களை வந்து ஏமாற்றி விட்டு வந்து விடுவது. விரும்பிய உணவை விரும்பிய நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு சோறாக்க தெரியாத பொண்டாட்டி தான் வரும். ரிஷபத்தில் மிருக சீரிசம் கடுமையான கர்ம நட்சத்திரம். பெண் சாபத்தால் கொதிக்கும் மனநிலை. முன்னோர்கள் பெண் சாபத்தை பெற்றிருப்பார்கள். இவங்களுக்கு மேலதிகாரியாக பெண்கள் வந்தால், இவங்க சக ஊழியர்களாக பெண்கள் வந்தால், மனைவியாக, மகளாக, தாயாக, அக்காவாக, தங்கையாக, மாமியாராக, கொழுந்தியாவாக எப்படி பெண்கள் வந்தாலும் பெண்களால் இவர்கள் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். இவங்க வாழ்க்கையில பெண்கள் பிரச்சனை செய்து கொண்டே இருப்பார்கள்.
அப்படி பார்த்தா சாமி, ரிஷபத்தில் நிறைய பேர் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோ இல்லை நிறைய இடத்துல ஜெயிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு சந்திரன் இருக்கும் இல்லைங்க.
அதாவது ஜெயிக்கவே மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
இப்போ ரிஷபத்தில் என்ன கிரகம் நிற்கக்கூடாது?
ரிஷபம், ரிஷபத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபத்தில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. இப்போது ரிஷபம் கார்த்திகை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷம் கார்த்திகை ரிஷபம் கார்த்திகை உண்டான வித்தியாசம் ஒன்று இருக்குது. அதாவது மேஷம் கார்த்திகை அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே நம்புவது அப்படிங்கிறது மேஷம் கார்த்திகை. ஆராய்ச்சி செய்யாமல் பார்க்கறது மேஷம் கார்த்திகை. ரிஷபம் கார்த்திகை எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பது, எதையும் செயல்படுத்த முடியாமல் போகிறது. அதே போல் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் அங்குதான் முழுமையாக உச்சம் அடைகிறார். நீங்கள் ரிஷபராசிக்காரங்கிட்ட பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மனசாட்சியே இல்லாதவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். சுக்கிரனோட வீடு ரிஷபம் துலாம் ரெண்டுமே இவங்களுக்கு பெருசாக மனசாட்சியே இருக்காது. மனசாட்சியே இருக்காதுன்னா அவங்களுக்கு சரின்னு பட்டால் அந்த விஷயத்த செய்வாங்க. அவங்களுக்கு சரின்னு படலை அப்படின்னா அந்த விஷயத்த அவங்க செய்ய மாட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரோகிணி நட்சத்திரத்தில் குரு நிற்பது ரொம்ப கடுமையான தோஷம். ரோகிணி நட்சத்திரத்தில் குரு நின்றார்னா ரொம்ப கடுமையான தோஷம். இரண்டு திருமணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா அது கர்ம நட்சத்திரம் அல்ல. ரிஷபம் ரோகிணியில் ஒருவன் பிறப்பதே சாபம். ஏன்னா அவன் ஏற்கனவே ரிஷப ரோகிணியில் இறந்து மீண்டும் அவன் ரோகிணியிலேயே பிறக்கிறான். இந்த ரோகிணியில் பிறந்தவர்கள் மீண்டும் ரோகிணியிலேயே இறப்பார்கள். இது கடுமையான அன்னதோஷம் பெற்ற நட்சத்திரம். சாப்பாடு இருந்தால் பசிக்காது, பசிச்சா சாப்பாடு இருக்காது. விரும்பிய உணவை விரும்பிய நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு சோறாக்க தெரியாத பொண்டாட்டி தான் வரும்.
சமைக்க தெரியாத மனைவி தான் வந்து வாய்ப்பார்கள். இவங்க ரொம்ப சாப்பிட்றதுல பிரியர்கள் சாமி. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க அப்படியே ம அந்த அப்படி நெய் சொட்ட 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 சாப்பிடுவாங்க. நெய்யே கையில் தொடாத ஒரு ஒய்ஃப் வந்து அமையும். எப்படி இருக்கும் லைஃபு? உங்களுக்கு வந்து பால் கோவானா ரொம்ப பிடிக்கும், இல்லை பாலில் ஒரு பொருள் செஞ்சால் பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ பாலை பார்த்தாலே வாமிட் பண்ணுற மாதிரி ஒரு ஒய்ஃப் வந்து அமையும். இதுதான் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு அன்னதோஷம்ன்றது. நீங்கள் நூறு சதவீதம் அவங்களுக்கு மனைவி வந்து சமைக்க தெரியாத மனைவி தான் வரும். இல்லைன்னா எல்லா பொண்ணுக்குமே நீங்கள் சமைக்க தெரியலிங்க அப்படின்னு சொன்னால் கூட இவங்களுக்கு மட்டும் பர்டிகுலராக அந்த டேஸ்ட் மேலே ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு ஒய்ஃப் வந்து அமைவாங்க. ஒரு டேஸ்ட் அந்த கடையில் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா, வா போய் சாப்பிட்லான்னு. இட்லி சாப்பிட்றதுக்கு இங்கேருந்து அங்கேயே போவ, ஏன் நம்ம வீட்டு பக்கத்தில் இட்லி சுட்டா சாப்பிட மாட்டியா, இப்படி கேட்குறதுக்கு அங்கே ஒரு ஆள் வரும். இதில் கொஞ்சம் சொந்த அனுபவமும் இருக்குது. ஏன்னா நம்ம ரோகிணி இல்லை. அப்போ நம்ம எனக்கு நெய்னா ரொம்ப பிடிக்கும் சாமி. எனக்கு வந்து நெய் பொங்கல் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். கடையில் போய் சாப்பிட்டா கூட நெய் ரோஸ்ட்டு தான் சாப்பிடுவேன். நான் நெய் ரோஸ்ட்டு இது வரைக்கும் கடையில் மட்டும் தான் சாமி சாப்பிட்றேன். ஏன்னா என் மனைவி நெய்யை தொட்டான்னா ரெண்டு நாளைக்கு சோறு திங்க மாட்டான். அவங்களுக்கு நெய் வாசனையே பிடிக்காது, ஒரு மாதிரி இதாக வரும். இது வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டானது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு சாரப்பாம்புன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து சாரப்பாம்பை பார்த்துருப்பீங்க. இந்த பாம்பு ரொம்ப வேகமாக போகும் சாமி, ரொம்ப வேகமாக போகும். இது என்ன பண்ணுன்னா, நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், சாரை பாம்பு அப்படின்னு போட்டு பாருங்கள். இந்த பாம்பை துரத்திக்கிட்டே ஓடுனீங்கன்னு வச்சுங்களேன், இது வேகமாக போய் ஒரு புத்துக்குள்ளே போய் இப்படி கவ்விரும் புத்தை. நீங்கள் பின்னாடி போய் பாம்பு பிடிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், இந்த பாம்பு ரெண்டாக வந்தாலும் வருமே தவிர அந்த பாம்பு தன் பிடியை விட்டுட்டு வராது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப கடுமையான பிடிவாத குணமுடையவராக இருப்பாங்க. ரொம்ப வேகமாக ஒரு வேலையை செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் விவேகம் இவங்ககிட்ட ரொம்ப குறைவாக இருக்கும். ரொம்ப மாளாத கோபம் வரும் சாமி இவங்களுக்கு. நீங்கள் வந்து பெண் சாபத்தால் கொதிக்கும் மனநிலை அப்படின்னு சொல்கிறார் என் குருநாதர். ரிஷபத்தில் மிருகசீரிசம் கடுமையான கர்ம நட்சத்திரம். பெண் சாபத்தால் கொதிக்கும் மனநிலை. முன்னோர்கள் பெண் சாபத்தை பெற்றிருப்பார்கள். இவங்க எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருக்கிறது, இவங்க ஒரு வகையான டென்ஷனோடையே இருக்கிறது, யாராவது இவங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இவங்களுக்கு மேலதிகாரியாக பெண்கள் வந்தால், இவங்க சக ஊழியர்களாக பெண்கள் வந்தால், மனைவியாக, மகளாக, தாயாக, அக்காவாக, தங்கையாக, மாமியாராக, கொழுந்தியாவாக எப்படி பெண்கள் வந்தாலும் பெண்களால் இவர்கள் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். இவங்க வாழ்க்கையில் பெண்கள் பிரச்சனை செய்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு எது நடந்தாலும் வேகமாக நடக்கணும். ஸ்லோவாக நடந்தால் பிடிக்கவே பிடிக்க, வேகமாக செய்யணும், சீக்கிரம் முடிச்சணும், சீக்கிரம் முடிச்சணும், சீக்கிரம் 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 சீக்கிரம்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேகத்தில் விவேகத்தை மறந்து தன் தான் சொல்ல வந்ததை, தான் செய்ய வந்ததை, தனக்கு இருக்கும் திறமையை இவர்கள் முழுமையாக பயன்படுத்த முடியாமல் போகிறது அப்படிங்கிறது இந்த மிருக சிரிசம் நட்சத்திரம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதம் அப்படிங்கிறதுல எதுவும் கணக்கு இல்லை. குரு வந்து ரோகிணியில் இல்லாமல் இருப்பது சிறப்பு. குரு சந்திரன் இரண்டும் ரோகிணியில் சேர்வது ஒரு வகையான சாபம். நம்மளுடைய ஜோதிடர்கள் எல்லாரும் சொல்வது என்னன்னா, இது குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லி சொல்வது உண்டு.
நம்ம அதை பேசியிருக்கோம், நம்ம முன்னாடி பே பேசியிருக்கோம்.
ஆமாம், ஏற்கனவே நம்ம இதில் பேசியிருக்கோம் குருவும் சந்திரனும்.
ஆமாம்.
ஏன்னா இருந்தாலும் இதுலையும் சொல்லிடுறேன்.
ம்.
குருவும் சந்திரனும் ரோகிணியில் இணை இணைவது, உங்கள் தாத்தா அல்லது தாத்தாவுடைய அப்பா இரண்டு திருமணம் செய்து கொள்வது, அதே போல் சாமி பெண்களை வந்து ஏமாற்றி விட்டு வந்து விடுவது, இதெல்லாம் வந்து ரோகிணியில் குரு நிற்பது. ஸோ இதில் வந்து ரிஷபராசி மண்டலத்தில் எந்தெந்த கிரகம் நிற்கக்கூடாது அப்படின்னு நம்ம அந்த சுவடியில் என்ன பார்த்தோன்றதை சொல்லிடலாம்.
நிற்கக்கூடாது. ம். சொல்லிடலாம்.
ரிஷபத்தில் நிற்கக்கூடாத கிரகம் அப்படின்னா சந்திரன், சனி, ராகு மூணு கிரகம். சந்திரன் அங்கே உச்சம், ரோகிணி நட்சத்திரத்தில் போய் ஒரு உச்சம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் அவர் சந்திரனுக்கு பிடித்தது ரோகிணி தான்.
அப்படி பார்த்தா சாமி, ரிஷபத்தில் நிறைய பேர் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோ இல்லை நிறைய இடத்துல ஜெயிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு சந்திரன் இருக்கும்லங்க.
அதாவது ஜெயிக்கவே மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல, ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த வெற்றி நிரந்தரமாக இருக்கிறதா அதான் விஷயம்.
ம். ஓகே ஓகே. அதில் ஒரு திருப்தி இருக்காது.
அதில் ஒரு திருப்தி இருக்காது.
ஆ.
இன்னொன்று, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் ஆயிடுறது அப்படிங்கிறது இந்த ரிஷபத்தில் இந்த மூன்று கிரகங்கள் இருப்பதை நான் பார்க்குறேன்.
ம். சரி சரி.
சந்திரன் அங்கே உச்சம் அப்படின்னாலும் சந்திரன் ரோகிணியில் யார் ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் உச்சமோ அவங்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் கை வைக்கிறது.
ம்.
அதே போல் அங்கே வந்து ராகு நீச்சம் பெறுகிறார். ராகு குறிப்பாக இது ரெண்டுமே பாம்பு நட்சத்திரம், ரோகிணி நல்ல பாம்பு, மிருகசீரிசம் சாரை பாம்பு. இதில் வந்து ராகு வந்து அங்கே நீச்சம் பெறுகிறார். ராகு நிற்கும் பொழுது தந்தை வழி மூதாதையர்களுடைய மிக அதிகமான கர்மாவை அங்கே சோதனை செய்கிறார் அப்படிங்கிறது விஷயம். சனி பகவான் அங்கே ரிஷபத்தில் நிற்கும் பொழுது சனி வந்து நீதிமான், தர்ம தேவதை, கர்மகாரகன் சனி பகவான். ஆனால் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவோம், சனி வந்து அங்கே வந்து நட்பு வீடு, சனி வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார், ரிஷபத்தில் சனி இருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் விஷயம் அதுவல்ல. சனி ரிஷபத்தில் இருந்தால் தடைகளை ஏற்படுத்துகிறார். சனி பகவான் கர்மகாரகன், போஜனகாரகன். இந்த உலகத்துக்கு சாப்பாடு போடுறவர் சனி பகவான் தான். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே டாக்டர் வந்து அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறது, சாப்பிட முடியாமல் போகிறது, நீங்கள் அந்த உணவு குழாய்களில் பிரச்சனை வருவது, அஜீரண கோளாறுகள் ஏற்படுவது, வயிறு வந்து ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஜீரணத்தன்மை குறைவது, இது எல்லாமே ரிஷபத்தில் இந்த சனி நின்றால் இது ஏற்படுகிறது. சந்திரன் நின்றாலும் சரி,
சனின்னாலும் சரி,
சந்திரன், சனி, ராகு இந்த மூன்று கிரகம் நின்றால் இந்த காரக ரீதியாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுக்கிறது, தடையை ஏற்படுத்துகிறது. அதில் மிக முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடை இருந்து கொண்டே இருக்கிறது. இவங்க வந்து இந்த ஒவ்வொரு முறையும் இவங்களுக்கு இடைஞ்சலா யாராவது ஒருத்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க சாமி. இவங்களுக்கு போட்டியா இடைஞ்சலா அவங்கள வந்து இவங்க ரொம்ப கஷ்டப்படுறது. அப்புறம் இவங்க கிட்ட அசிஸ்டன்ஸாக இருக்கிறவங்க, இவங்க கிட்ட கூட இருக்கிறவங்க, இவங்களை ஃபாலோ பண்ணுறவங்க, அந்த மாதிரியான இப்போ நீங்கள் இண்டஸ்ட்ரிங்கனால சொல்கிறேன், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறவங்களே போய் பெரிய டைரக்டராகி இவர் போய் அவரை ஃபீட் பண்ண முடியாமல் போயிடும். இதுக்கெல்லாம் ரிஷபத்தில் நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. எப்படின்னா இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்திருப்பார், அவர் இண்டஸ்ட்ரியில் பெரிய டேரக்டராக வந்துடுவார்.
நீங்கள் வந்து என்னப்பா உங்கள்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தவன் நீ ஓஹோன்னு இருக்கிற, நீ என்ன அப்படின்னு அதே பட்ஜெட்டில் பணம் எடுத்துகிட்டு இருக்க நாலு பேர் கேட்கும் பொழுது அந்த வழி அவருக்கு தான் தெரியும்.
ம்.
ஸோ இது என்னென்னா, தன்னிடம் இருப்பவர்கள், என்கிட்ட என் கூடயே இருக்கிறவங்க, எனக்கு என்கிட்ட கூட சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்க, என் என்னால் பயனடைந்தவர்கள், நான் வளர்த்து விட்டவர்களே எனக்கு முன்னால் போய் நிற்பது, எனக்கு எதிரியாக மாறுவது, இது எல்லாம் வந்து ரிஷபத்துக்கு நடக்கும். அந்த தடையெல்லாம் போய் உடைக்கணும். இப்போ ஒரு அரசியல்வாதி ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் பார்த்து வளர்த்து விட்டார், அவரோட நல்ல பதவிக்கு வந்துடுவார். நிறைய அரசியல் இது நடந்திருக்கு. அவர் இன்னும் அதே பதவியில் இருப்பார். இந்த ரிஷபராசிக்காரங்களை நம்பி போனவங்க யாரும் கெட்டு போனதாகவே இல்லை. இவங்க எப்படி மேலே தூக்கி விட்டுருவாங்க, அவங்கள அறியாமையே அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ரூட்டு போட்டு கொடுத்துருவாங்க, அது மேலே போயிடும். ரிஷபராசிக்காரங்களோட சேர்ந்தவர்கள் வீழ்ந்தார் இல்லை. ஸோ எப்படியாவது ஒன்று இவங்க மேலே தூக்கி விட்ருவாங்க. மேலே தூக்கணும், அவங்க அதை பிடிச்சி அதை போயிட்டுருப்பாங்க. இவங்க அதே இடத்துல நின்றுருக்கிறது ஏணி மாதிரி.
ஏணி மாரி.
இந்த சந்திரன் அங்கே உச்சம் பெறுகிறது. ரிஷபராசிக்காரர்கள் அவ்வளவு சீக்கிரமாக ஒரு முடிவுக்கே வரமாட்டார்கள். சந்திரன் உச்சமாவதால் குழப்பிக் கொண்டே இருப்பார். பண்ணலாமா வேணாமா, அதை செய்யலாமா இதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமான்னு இவங்க குழம்பி ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ளே அடுத்த ஒரு முடிவு எடுத்து அதில் ஜெயிச்சுட்டு போயிட்டுருப்பான்.
ம். ம்.
அதான் விஷயம். நம்ம ஒரு முடிவு பண்ணி வந்து சேர்றதுக்குள்ளே பஸ்ஸு போயிடும்.
ம்.
நம்ம டக்குன்னு ஆகணுன்னா ஆகும். இப்போ இங்கேருந்து நான் திருப்பதி கிளம்பிட்டேன், எனக்காக ஒரு பஸ் வரப்போகுது, போகிறதுனா போகணும் முடிவு பண்ணிடணும். நேராக போனால் பஸ்ஸை பிடிச்சோமா போனால் ஆனது ஆகிட்டுன்னு பார்த்துடணும். இல்லையா போக வேண்டாம் அப்படின்னா கம்முன்னு உட்காந்துக்கணும். அந்த ஆசிலேஷன் மைண்டு, பண்ணலாமா வேணாமா, செய்யலாமா வேண்டாமா, செஞ்சு தான் பார்க்கலாமா, கொஞ்சமாக செஞ்சு பார்க்கலாமா, இந்த ஷேர் மார்க்கெட்டில் போகும்போது கொஞ்சம் செஞ்சு தான் பார்க்கலாமா, இதை போட்டு தான் பார்க்கலாமா அப்படிங்கிறது.
ம்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு ஷேர் மார்க்கெட் ஒத்து வராது சாமி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிஷபராசிக்காரங்க ஷேர் மார்க்கெட்டில் எந்த உயரத்துக்கு போனாலும் ஒரு நாள் கம்ப்ளீட் ஜீரோ பண்ணிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது ஒன்று வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. அவங்க உழைத்து மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். அதிர்ஷ்டத்தை நம்பி உக்காந்துருந்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே உட்காந்துருக்க வேண்டியதான், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உழைப்பு மட்டுமே காப்பாற்றும். நீங்கள் உங்ககிட்ட உங்களோட இருந்தவங்க, உங்களுக்கு கீழே இருந்தவங்க, உங்களுக்கு முன்னாடி இருந்தால் கூட உங்களுடைய உழைப்பை சரியாக பயன்படுத்துங்கள். உங்களை உங்கள் உழைப்பு காப்பாற்றியே தீரும். இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறது அப்படின்னா அதற்கு உண்டான தடைகளுக்கு உண்டான கோயில் நம்ம கொடுத்துடலாம்.